கோவையில் அடுத்தடுத்து இருவேறு இடங்களில் பெண்களிடம் செயின் பறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியானதன் மூலம் விடியா திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு ஊசலாடி கொண்டிருப்பது மீண்டும் ஒருமுறை உறுதியாகியுள்ளது. கோவை குனியாமுத்தூர் தெருவீதியில் வசந்தி என்பவர் வீட்டின் முன்பு நின்று பேசிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது அவ்வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர் ஒருவர் வசந்தி கழுத்தில் அணிந்திருந்த ஐந்து சவரன் தங்க சங்கிலியை பறித்துச் சென்றுள்ளார். இதேபோன்று அம்மன் காலனி பகுதியில் காலையில் வீட்டு வாசலை பெருக்கிக் கொண்டிருந்த மாரியம்மாள் என்ற பெண்ணின் கழுத்தில் இருந்த தங்க சங்கிலியையும் மர்ம நபர்கள் பறித்துச் சென்றுள்ளனர். இந்நிலையில் அடுத்தடுத்து நடைபெற்ற செயின் பறிப்பு சம்பவங்களால் கோவை மாநகர பெண்கள் அச்சத்தில் உறைந்துள்ளனர். இதற்கு போலீசார் சரிவர ரோந்து பணிகளை மேற்கொள்ளாததே காரணம் எனவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி விடியா ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு ஊசலாடுவதை மீண்டும் ஒருமுறை உறுதிப்படுத்தியுள்ளது.